அனைவருக்கும் பேரன்பின் வணக்கம். இன்னைக்கு நான் சொல்ல போற ஒரு கதை வந்து நெஞ்சினில் கலந்தாய் அப்படின்ற சிறுகதை தொகுப்பு ஒரு புத்தகத்தை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் எழுத்தாளர் மற்றும் பதிப்பாளர் திரு கோ ஒளிவண்ணன் அவர்கள் வெளியிட்டிருக்காங்க. அந்த புத்தகத்துல இருந்து ஒரு கதையை வந்து இன்னைக்கு நம்ம வந்து நம்ம குழுவுக்காக சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வாய்ப்புக்கு Stephen அவர்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த கதையோட தலைப்பு வித்தியாசமான ஒன்று. இரண்டு தோழிகளுக்குள்ள நடக்கிற ஒரு உரையாடலோட தொடங்குகிறது இந்த கதை. என்னடி இப்படி இருக்கான், போயும் போயும் இவனையா அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கிறா அந்த தோழி. ஏன் ஆளை பாரு, முடியும் அவனும் ஷேவிங் கூட பண்ண மாட்டானா? வை உன் கேலரி ஃபுல்லா அவன் போட்டோவா இருக்கு, வளைச்சு வளைச்சு எடுத்துட்டியாடி அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறான். ஏய் எல்லாமே நான் எடுக்கல, என்னோட கலெக்ஷன்ஸ் வாணி அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு அவ சொல்றா. அவ பேரு கயல். ட்ரெஸ் சென்ஸ் சுத்தம், போட்டோஸ்லயே இவ்வளவு கேவல்ஸா இருக்கான். எப்படி நம்ம அந்த மெட்ராஸ்ல பிள்ளைங்க வந்து பேசிக்குமோ அந்த மாதிரி ஒரு மொழி நடையில அவர் சொல்றாரு. ஹலோ போதும் போதும் நிறுத்து, ஏதோ உன்னை லவ் பண்ண சொன்ன மாதிரி பேசுற, எனக்கு அவனை பிடிச்சிருக்குடி அப்படின்னு சொல்றா. நான் உன் ஃப்ரெண்டுடி கயல் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வாணி சொல்றாங்க. அதனால உன் நல்லது கெட்டதுல எனக்கு அக்கறை இருக்காதா? ஓகேடி, ஆனா இந்த விஷயத்துல நான் ரொம்ப கம்பல் பண்ணாத என்ன அப்படின்னு சொல்றாங்க. I simply I simply love him. காதல் காதலிக்கிறவங்களுக்கு கண் இல்லை, பரவாயில்ல இருந்துட்டு போட்டோம். காதல்ங்கிறது தீர யோசிச்சு கணக்கு போட்டு வர்றதில்ல வாணி, மனசுதான் முக்கியம். அட லூசு, மனசுன்றது என்ன, மூளைதான். நீ வந்து தனியா வந்து எதுவும் கிடையாது. நாம ஸ்ட்ராங்கா இருந்தா கண்டவங்க மேல எப்படி லவ் வரும் அப்படின்னு கேக்குறான். இப்படி இந்த ஒரு உரையாடல்கள் போய்கிட்டு இருக்கு. என்ன அந்த விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது, அது வரணும்னா எவ்வளவு கஷ்டப்படுறோம், வரணும்னு தானே கஷ்டப்படுறோம். அறிவு பக்குவப்படாத ஒரு வயசுல ஒரு ஆண் மேல வர்ற இந்த மாதிரி ஒரு ஈர்ப்புக்கு பேரு இன்ஃபாச்சுவேஷன். அடக்குடி, நான் அதையெல்லாம் தாண்டி வந்துட்டோம் நம்ம. கயல், கல்யாணம், குடும்பம் இதெல்லாம் மிச்சம் இருக்கிற வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியம். அவசரப்பட்டுடோம்னு பின்னால வருத்தப்பட்டு கூடாது அப்படின்னு அந்த வாணி சொல்றாங்க. அடியே கழுது, எனக்கு இப்பதாண்டி வாழ்க்கை மேலேயே ஒரு பிடிப்பு வருது. காதலுங்கிறத அனுபவிச்சாதான் புரியும், உனக்கு எங்க இதெல்லாம் புரியும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பதில் சொல்றாங்க. எனக்கு ஒரு புண்ணாக்கும் தெரிய வேணாம். அவன் பேர் என்ன சொன்ன? தியாகராஜன். உனக்கு வேணா மகராசனா இருந்துட்டு போட்டோம் அப்படின்னு சொல்றான். ஏண்டி சலிச்சுக்கிற? சலிச்சுக்கல, எப்படிடி இவங்கிட்ட விழுந்த? நானும் காதல் கத்திரிக்கான்னு இன்ட்ரெஸ்ட் இல்லாம தான் இருந்தேன், பூச்சி மாதிரி தானே இருந்த தெரியுமே. ஆமாண்டி, ஒழுங்கா யூஜி பிஜி பின்னால நெட் எழுதி வேலைக்கு போகணும்னு தான் இந்த ஊருக்கே வந்தேன். பிஜி ஜாயின் பண்ணிட்டே இல்ல? ஜாயின் பண்ணியாச்சு. சரி மேல சொல்லு. அவனை முதல் முதல்ல பார்க்கும்போது நீ சொன்ன மாதிரி தான் எனக்கும் தோணுச்சு, என்ன இப்படி இருக்கிறானே அப்படின்னு. சரி எங்க பார்த்தேன்? முருகன் ஸ்டோர் கிட்ட டீ கடை பெஞ்சில ஃப்ரெண்ட்ஸோட உட்கார்ந்துருந்தான். கூட இருக்கிறவங்க எல்லாம் ரோட்ல போற பொண்ணுங்களை எல்லாம் சைட் அடிக்கிறாங்க. ஆனா இவன் மட்டும் ஒரு அலட்சியத்தோட உட்கார்ந்து இருந்தான். அதுவும் ஒரு டெக்னிக் டி, நான் கூட அப்படிதான் நினைச்சேன், அதனால இக்னோர் பண்ணேன். ஆனா வேணான்னு ஒதுக்குனா கூட மனசுல எங்கேயோ உட்கார்ந்துட்டான்.
உண்மை தாண்டி இயல்பா நடக்கிற விஷயங்கள் எதுவுமே மனசுல நிக்காது, ஆனா வித்தியாசமான ஏதாவது ஒண்ணு நிக்கும். இந்த கதையோட தலைப்பே வந்து வித்தியாசமான ஒன்று. அதனால இந்த வரி உண்மை தாண்டி இயல்பா நடக்கிற விஷயங்கள் எதுவுமே மனசுல நிக்காது, ஆனா வித்தியாசமான ஏதாவது ஒண்ணு நிக்கும் அப்படின்ற இந்த வரி வந்து நம்ம அண்டர்லைன் பண்ணி படிக்க வேண்டிய வரியா இருந்தது. ஒரு நாள் முருகன் ஸ்டோர்ல இருந்து திங்ஸ் வாங்கிட்டு வரும்போது என்னோட பை கிழிஞ்சு கீழே விழுந்துருச்சு. உடனே ஹீரோ வந்து ஹெல்ப் பண்ணானா அப்படின்னு அந்த வா கேக்குறாங்க அந்த வாணி. ஏய் தப்பு, அவன் சுத்தமா கண்டுக்கவே இல்லை அந்த ராஸ்கல். ஓ அப்படியா, ஆத்திர ஆத்திரமா வந்தது, இவனும் ஒரு மனுஷனான்னு கோபம் கூட வந்தது. கடையில இருந்து ஒரு பையன் ஓடி வந்து எல்லாத்தையும் எடுத்து கொடுத்தான். சே என்ன ஜென்மம் இவன் அப்படின்னு தான் இவனை நினைச்சுக்கிட்டேன். அவன் என்ன பண்ணிட்டு இருந்தான், ஏதோ கையில புஸ்தகம் வச்சிருந்தான், தலையை நிமிர்ந்து பார்த்தான், அப்படியே படிக்க ஆரம்பிச்சுட்டான். உதவியெல்லாம் செய்யல. அப்புறம் எப்படி செட் ஆனா, ஸ்விக்கில இருந்து ஒரு நாள் டெலிவரி வந்துச்சு. போய் கதவை திறந்தா இவன் நிக்கிறான். ஆர்டர் கேன்சல் பண்ணிட்டியா, அப்புறம் யாரு பசியில வந்து உட்கார்ந்து இருக்கிறது? இதுல ஜோக் என்ன தெரியுமா, அவனுக்கு நான் ஃபைவ் ஸ்டார் ரேட்டிங் போடணும்னு கேக்குறான். கொடுக்கணும்னு சொன்னானா முறைச்சேன். அவன் அதை புரிஞ்சிட்டதா தெரியல. மேடம் பிளீஸ் மேடம்னு கெஞ்சினான். உன்னை தெரிஞ்ச மாதிரி காட்டிக்கவே இல்லையா அப்படின்னு தோழி கேட்கிறா. இல்ல, ஏதோ முதல் தடவையா பார்த்த மாதிரி தான் பேசினான். இப்படியுமா ஒருத்தன்? அவன் கூட பழக ஆரம்பிச்ச பிறகுதான் தெரிஞ்சேன், வாழ்க்கையில பெருசா சாதிக்கணும்ன்ற ஒரு வெறியோட இருக்கான். இப்பவும் சுகில தான் வேலை செய்யறானா? இல்ல, பார்மசிட்டிக்கல் மார்க்கெட்டிங்ல இருக்கான். மெடிக்கல் ரெப்பா? ம், பாவம் டிகிரி முடிச்சுட்டு ஏதேதோ ட்ரை பண்றான், ஒன்னும் செட் ஆகல. ஆனா ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் மேல வந்துடுவோம் அப்படின்னு நம்பிக்கை வச்சிருக்கான். இதெல்லாம் கேட்கறதுக்கு சரிடி, பிராக்டிக்கலா சாத்தியமாகுமா தெரியல. ஏன் உன் லைஃப்ல தேவையில்லாம பெட் பண்ற, நீயே வாழ்க்கையில சாதிக்கணும்னு இருக்க, இது ஏதோ வேண்டாத சுமையாத்தான் எனக்கு தெரியுது. ஆணோட வாழறது பணம் அந்தஸ்து முக்கியம் இல்லடி, அவன் நமக்கு நம்பிக்கையை கொடுக்கறானான்னு தான் பார்க்கணும், அதான் முக்கியம். அதுல தியாகராஜன் எந்த விதத்திலையும் குறைஞ்சவன் இல்லை அப்படின்னு சொல்றா. வாணி உடனே, ஓ சரிடி, எப்ப லவ் ஸ்டார்ட் ஆச்சு? அடுத்த முருகன் முருகன் ஸ்டோர்ல பார்க்கும்போதுதான் மெல்லிசா சிரிச்சான். நானும் பதிலுக்கு சிரிச்சுட்டு ஃபைவ் ஸ்டார் ரேட் கொடுத்துட்டேன் அப்படின்னு அவனுக்கு வந்து தெரிவிச்சேன். கண்டிப்பா கொடுப்பீங்கன்னு எனக்கு தெரியும்னு சொல்லிட்டு எப்படி நீங்க கொடுப்பீங்கன்னு கே சொன்னான். பார்த்தாலே இரக்கம் காட்டுறவர்னு உங்களை தெரியுதுன்னு சொன்னான். அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பார்வை பார்த்தான் பாரு, அப்படியே கவுந்துட்டேன். அவன் கண்ணு அவ்வளவு பவர்ஃபுல், எனக்கு கரண்ட் பாயிற மாதிரி இருந்தது அப்படின்னு சொல்றா கயல். அப்படியே கொஞ்சம் தள்ளி நில்லு, எனக்கும் ஷாக் அடிச்சிட போகுது அப்படின்னு வாணி சொல்றா. நாயே கிண்டலா அப்படின்னு சொன்னோன்னே, சீச்சி கிண்டல் இல்ல நக்கலு அப்படின்னு சொல்றா. அவன்கிட்ட பிடிச்ச விஷயம் என்ன தெரியுமா, எந்த விஷயத்தையும் ஆழமா நுணுக்கமா யோசிப்பான். உம் பேச ஆரம்பிச்சான்னா விடமாட்டான். நம்ம காதுல ரத்தம் சொட்ட சொட்ட இடதுசாரி வலதுசாரி உலக வரலாறு பொருளாதாரம் அரசியல்னு பின்னுவான். ஜீனியஸ், my goodness, உண்மையாகவா, வெரி இன்ட்ரெஸ்டிங் அப்படின்னு சொல்றா வாணி. ஐயோ எனக்கு இந்த டாபிக் எல்லாம் சுத்தமா பிடிக்காது, இருந்தாலும் அவன் முகத்தை சீரியஸா வச்சுக்கிட்டு பேசுற அந்த அழகை நான் ரசிப்பேன். இப்ப ரெண்டு பேரும் ஃபுல்லா லவ்ஸ் தானா? இல்லையே, நான் இன்னும் அவன்கிட்ட ப்ரப்போஸே பண்ணல. அப்படி போடு அருவாள, ஒன் சைடுக்கே இவ்வளவு பில்டப்பா அப்படின்னு கேக்குறான். ஆமாண்டி அப்படி ஒண்ணு சொன்னா தப்பா நினைக்காத, பழகு, நல்ல ஃப்ரெண்டாயிரு, கொஞ்ச நாள் போகட்டும், உன்னோட எம்ஏவை முடி, பிஹெச்டி பண்ணு, விரும்புற மாதிரி ஒரு காலேஜில் போய் சேரு, அப்புறம் அவன் மேல இதே ஆசை இருந்தா கட்டிக்க அப்படின்னு வாணி வந்து கயலுக்கு அறிவுரை சொல்ற. இல்லப்பா, நீ ஒரு தடவை அவனை மீட் பண்ணி பேசினேன்னு வச்சுக்கோ, என்னோட முடிவு சரின்னு உனக்கே புரியும் அப்படின்னு கயல் வந்து வாணி கிட்ட சொல்றான். அதனால என்ன, உனக்காக இது கூடவா நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வாணி வந்து சொல்றாங்க. அதோட வந்து ஒரு பாஸ் கொடுக்குறாரு நம்ம எழுத்தாளர். கயல் வேலைக்கு போயிருக்காங்க. அங்க வந்து பக்கத்துல இருக்கிற இன்னொரு வேலைக்கு போனவங்க கேக்குறாங்க, என்ன கயல் உட்கார்ந்துருக்க, கிளாஸ்க்கு போகல? இல்ல, இந்த பீரியட் மேடம் எடுக்கிறேன்னு சொல்லிட்டாங்க, அதனால இங்க இருக்கேன். அப்ப நீ, நான் கடைசி பீரியட் எடுக்கணும், கடைசி பீரியட் எடுக்க சொல்லியிருக்காங்க அப்படின்னு கூட பணி செய்யறா அந்த ஆசிரியர், கல்லூரி ஆசிரியர்கிட்ட சொல்றாங்க. கேன்டீன் வரியா, காஃபி சாப்பிடலாம் அப்படின்னு கூப்பிடுறாங்க அந்த கூட இருக்கிற ஆசிரியர். இல்ல, நான் கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ண வேண்டி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, கையில என்ன? கல்யாண இன்விடேஷன் ஃப்ரெண்டுது அப்படின்னு சொல்றாங்க. கயல் இப்படி சொன்ன உடனே காமி அப்படின்னு சொல்லிட்டு, காமி அப்படின்ன உடனே, யார் இந்த வாணி, உன்னோட சின்ன வயசு ஃப்ரெண்டுன்னு சொல்வியே அவங்களா? ஆமா, அவளோட கல்யாணம் தான். ஆமா, பையன் யாரு? பையன் தியாகராஜன். பையன் தியாகராஜனா? அவனும் எனக்கு ஓரளவுக்கு ஒரு வகையில் தெரிஞ்சவன் தான் அப்படின்னு சொல்றாங்க. இன்விடேஷன் வித்தியாசமா இருக்கே, ரெண்டு பேருமே கையிலேயே எழுதி அப்படியே பிரிண்ட் பண்ணியிருக்காங்க. இன்விடேஷன் வித்தியாசமா தான் இருக்கு, ரெண்டு பேருமே கையில எழுதி அப்படியே பிரிண்ட் பண்ணியிருக்காங்க. ஏ சூப்பர், அழகா இருக்கு, நான் இது வரைக்கும் இப்படி ஒன்ன பார்த்ததே இல்லை அப்படின்னு கூட வேலை செய்யறவங்க சொல்றாங்க. சொன்ன உடனே இயல்பா நடக்கிற விஷயங்கள் எதுவுமே மனசுல நிக்காது, ஆனா வித்தியாசமான ஒண்ணு நிக்கும் அப்படின்றதோட இந்த கதையை வந்து கதாசிரியர் வந்து முடிக்கிறார்.
நான் நினைச்சேன் இந்த ட்விஸ்ட எதிர்பார்த்தேன்.
என்னெல்லாம் வந்து இதுதான் இந்த கதை வந்து வித்தியாசமான ஒன்று அப்படின்னு. இது மாதிரி ஒவ்வொரு கதையிலயுமே அழகா வந்து பஞ்ச் ரொம்ப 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 டிஃப்ரெண்டா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு.
இல்ல, நீங்க அது சொல்லாம அது ஒரு முறை பேசி பாரு அப்படின்னும் போது இந்த ட்விஸ்ட நான் எதிர்பார்த்தேன். அதே மாதிரி தான் இருக்கு.